இன்னைக்கு வளர்ந்து வரும் தலைமுறை 100ல 95% உங்களுக்கு ஆதரவா உங்களை எப்பவும் நெஞ்சில வச்சிருக்கும். மக்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் மாற்றத்தை அதை நீங்க கொண்டு வந்ததுல ரொம்ப நன்றி. பல பேர் நெஞ்சில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேர் மட்டும்தான் இது ஆகாது, போகாது, நடக்காதுன்னு அவதூறா எவ்வளவு விஷயம் கேட்டாலும் இது உங்களுக்கு புதுசும் கிடையாது. தளபதி
Neruppu tamil channel நேயர்களுக்கு வணக்கம். நான் கார்த்திகேயன். நமது Neruppu tamil சேனலில் பிரபல ரங்கத்தார் நிறுவனத்தை பற்றிய வீடியோக்களை பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோக்களை பார்த்து தமிழக வெற்றி கழக கட்சியின் சார்பாக ரங்கத்தார் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு வினோத் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் திரு வினோத் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரை சந்திப்போம்.
வணக்கம். என்றும் உங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் கோடிக்கணக்கான மக்களில் நானும் ஒருவன். தளபதி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பெயர் வினோத். நான் தான் ரங்கத்தார் மளிகை அதோட நிறுவனர். ஒரு தலைவர் எவ்வழியோ அப்படிதான் அந்த கட்சியும் அவங்களுக்கு கீழே இருக்கவங்களும் அதே பண்போடு தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தளபதி நீங்க ஒரு பெரிய உதாரணம். என்னோட நிறுவனத்தை பத்தி பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கருத்து வந்து சோசியல் மீடியாவில் பரவலா போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு மக்களுக்கு இந்த நிறுவனத்தால நல்லது நடக்குது, tamilaga vetri kalagam சார்பாக தளபதி அவர்களின் சார்பாக வாழ்த்து சொல்லி சால்வை போத்துனாங்க. உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, பெருமையா இருந்தது. ஒரு நல்ல விஷயம் சாதிக்கிறாங்க பண்றாங்க அப்படின்னா அதை வாழ்த்துறதுக்கு ஒரு தனி மனசு வேணும் தளபதி அவர்களே. ஒரு சினிமா துறையில இவ்வளவு பெரிய இடத்துல இருந்துட்டு இன்னைக்கு மக்களுக்காக, மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை தூக்கி எறிஞ்சிட்டு எங்களுக்காக இந்த மக்களுக்காக நீங்க வரவது ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நிறைய பேரோட எதிர்பார்ப்பு. உண்மையிலுமே நிறைய பேருக்கு நிறைய மகிழ்ச்சியை கொடுக்குது. உங்களுடைய மக்கள் பணி மேலும் மேலும் தொடரணும், கண்டிப்பா தொடரும். அரசியல் நல்லவங்களை என்ன செய்யும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சும் இன்னைக்கு எவ்வளவோ பேரு விமர்சனமா இதெல்லாம் நடக்காது போகாதுன்னு பேசியும் இதெல்லாம் உங்களுக்கு புதுசுல தளபதி அவர்களே. இது எல்லாமே நீங்க ஆல்ரெடி கடந்து போன பாதை. உங்களால அந்த மக்களுக்கு நல்லது நடக்கும். உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. நம்ம நாடு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். நீங்க வந்த ஒரு விஷயம் பல பேர் நெஞ்சில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க எடுத்த மிகப்பெரிய விஷயம் கண்டிப்பா நடக்கும், நீங்க அதை ஜெயிப்பீங்க. இன்னைக்கு வளர்ந்து வரும் தலைமுறை 100ல 95% உங்களுக்கு ஆதரவா உங்களை எப்பவும் நெஞ்சில வச்சிருக்கும். உங்க கூட மக்கள் பணியில எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை நான் 100% சிறப்பா செயல்படுத்துவேன். நான் பேசுறது எல்லாமே நீங்க கேட்பீங்களா பாப்பீங்களா? இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை அதிகம். கண்டிப்பா நீங்க பாப்பீங்க, கண்டிப்பா நீங்க கேட்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் இளம் தலைமுறையினர் நாங்க எப்பவும் உங்களுக்கு சப்போர்ட்டா எப்பவும் இருப்போம். அதையெல்லாம் தாண்டியுமே மக்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் மாற்றத்தை அதை நீங்க கொண்டு வந்ததுல ரொம்ப நன்றி, மிக மகிழ்ச்சி. பல தடைகள் தாண்டி தான் இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க. இதெல்லாம் தாண்டியும் இந்த இடத்துல நீங்க ஜெயிப்பீங்க.
உங்களை பத்தி நிறைய சொல்றது இருக்கு thalapathy அவர்களே. புகழ்ச்சிக்கு அடிபணிபவர் நீங்கள் இல்லை என்பது நன்றாகவே எனக்கு தெரியும். எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை மீண்டும் நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. கண்டிப்பாக தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் விரைவில் வந்தடையும் என்ற நம்பிக்கை மட்டும் எங்களைப் போல இளம் தலைமுறையினருக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை நீங்கள் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. உங்களால இந்த தமிழகம் தலை நிமிரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நன்றி thalapathy அவர்களே.